ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். டைம் என்னாச்சு? 6 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கு படுத்து தூங்கினேன். ஓகேவா? தூங்கி இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கேன். யாருமே எழுப்பலை. அதில் என் பசங்க சுத்தமாக என்ன எழுப்பலை. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரில. அப்படியே வெளியே போய் பார்க்க போகிறேன் என்ன பண்ணுறாங்க. 4 மணிக்கு ஒரு குட்டி தூக்கம் போட்டு, அச்சோ கோலம் போடுறாங்க, கோலம் போடுறாங்க. மூஞ்ச மட்டும் கழுவி விடுவோம். ஓகேவா? அப்பா முருகா, பகலில் தூங்குறது கொஞ்சம் கொஞ்ச நாளாகவே பழக்கமாயிடுச்சுப்பா. முன்னாடி தூங்கவே மாட்டேன் ஒரு கண்ணு. நீங்கள்லாம் அப்படி தூங்குவீங்களா சொல்லுங்கள். பசங்களுக்கு வேறு லீவு, அவங்க அம்மாவை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு தூங்க விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க தெரியுமா என் பிள்ளைங்க? இதை ஒரு நிமிஷம் காமிக்கிறேன். காமிக்க மாட்டேன் உங்களெல்லாம், ஃபீல் பண்ணாதுங்க. நான் தூங்கி முழிச்சிருக்கேன். ரெண்டு கேமரா வர போட்டேனே. அம்மனி தள்ளிக்கா, கோலம் தந்தா தள்ளிக்காங்க. நான் கோலம் கோலங்கள் கோலங்கள் கலர் பொடி போடுறாங்க. ஓகே, அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். ஓகேவா? நல்லா தூக்கம் முடிஞ்சு சனிக்கிழமை மட்டும் பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம முழிச்சு வேலை பார்க்காம. ரோஸை பாருங்கள், எங்கள் வீட்டில் பூத்த ரோஸ் ரொம்ப குட்டியாக இருக்குப்பா. எதிர்பார்க்கல இவ்வளோ குட்டியாக ரோஸ் இருக்கும் அப்படின்ட்டு. அப்படியே மாடிக்கு வந்துட்டேன். ஏன் அப்படியே மாடிக்கு வந்தேன்னா, தூங்கும்போது வெயில், தூங்குற டயத்தில் டக்குன்ட்டு மழை வந்துடுச்சு. ஆனால் மழையாட்டு பெய்யலை. ஓகேவா? சாரல் பெஞ்சிருக்கு. கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்கள். 6 மணி ஆயிடுச்சு. கிளைமேட் நல்லா இருக்கா? மரத்தில் பப்பாளி பழம் பழுத்துருக்குப்பா. அதை பறிக்கணும். ஆனால் எனக்கு எட்டாது. பார்த்தா எனக்கு எட்டுற மாதிரி தெரியுதா? எனக்கு எட்டாது. என் பிள்ளைங்களை கூப்பிட்டு வரேன். ஓகேவா? இன்னைக்கு பறிச்சா சாயங்காலம் நாளைக்கு வெட்டி சாப்பிட்லாம். இல்லை நான் நினைவு விட்டுட்டேன், நான் குருவி சாப்பிடும். ஓகேவா? மூச்சுலாம் வாங்குது. பூவெல்லாம் பூத்து கிடக்கு. அந்த பக்கம் ரோஸ் பூத்துருக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கனகாமரம் பூத்துருக்கு. பகலில் எல்லாரும் தூங்குவீங்களா வீட்டில் சொல்லுங்கள். நான் முன்னாடிலாம் அப்படி தூங்கவே மாட்டேன்ப்பா. இப்போ தான்ப்பா கொஞ்ச நாளாகி செம்ம தூக்கம் தூங்குறேன். அந்த வீட்டில் பிள்ளைங்க விளாண்டுட்டு இருக்காங்க. தெரியுதா? அப்படியே ரெண்டு மூணு வீட்டில் பிள்ளைங்களாம் சேர்ந்து இருந்து, சின்ன பிள்ளைலாம் நீங்களாம் விளாண்டுருப்பீங்களா பாருங்கள். நானும் செம்மையாக விளாண்டுருக்கேன்பா.
இங்கே நிறைய கிடக்காங்க, ஆனால் தெரில. ஏன்னா மரம் நிற்கல. தூங்கிட்டு வாக்கிங் வந்தாச்சு. காலை சாயங்காலம் ஒரு ரவுண்டு. மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. நானும் மழை செம்மையாக அடிச்சு ஊற்ற போகுதுன்னு பார்த்தா மழை பெஞ்ச அறிகுறியே இல்லாமல் போயிடுச்சுப்பா. ஓகே, இனி என்ன பண்ண போகிறேன்னா, பிள்ளைங்க கோலம் போடுறாங்களா, அப்படியே வெளியே ஒரு கப் காஃபி போட்டு குடிக்க போகிறேன். வாங்க எல்லோரும் காஃபி குடிக்கலாம். ஓகேவா? பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன அந்த வயலை பாருங்கப்பா, எல்லா ஊர்லேயும் அறுவடை ஆயிடுச்சு இந்த டைம். தெரியுதா? எங்கள் ஊரில் இந்த வயலில் இப்போ தான் நெல் வச்சுருக்கு. எல்லா ஊர்லேயுமே அறுவடை ஆயிடுச்சு. அது எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரியும். பாருங்கள், எங்கள் ஊர் வயலில் நெல் மணி தெரியுதா? நெல்லே இப்போ தான் வச்சுருக்கு. எத்தனை ஏக்கர்னு தெரில. ஒன்று, அது 2 ஏக்கரு, எப்படியும் 4-5 ஏக்கர் இருக்கும் அந்த வயல். எப்போவுமே லேட் பயிர்ப்பாங்க இந்த வயல்காரர் மட்டும் எங்கள் ஊரில். ஓகே, பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வேறு ரொம்ப பேசிவிட்டேன்னு இன்னைக்கு. ஐயோ, பாய்.